வணக்கம் எல்லாருக்கும். SudhaSathish double nine zero YouTube channel, welcome to our channel. உங்கள் எல்லாருக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நான் பேசுகிறதுக்காக இந்த வீடியோ நான் வந்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மோஸ்ட்லி பார்க்க போனீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா கஷ்டப்படுறவங்க தான் மோஸ்ட்லி வந்து இந்த இந்த மாதிரி ஸ்கேமில் வந்து மாட்டிக்கிறாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிறது வந்து ஸ்கேம் பற்றின விஷயம். இது வந்து நானே அனுபவிச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ஒரு ஸ்கேம் வந்துச்சு. ஒரு கால் மூலயமா. அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்சூரன்ஸ்லேருந்து பேசுகிறதா சொல்லி எங்களுக்கு வந்து கால் பண்ணாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கொடக் மகேந்திரா பேங்க்லேருந்து இன்சூரன்ஸ் லைன்லேருந்து நாங்கள் பேசுகிறோம். உங்களுக்கு வந்து பர்சனல் லோன் வந்து உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம். அதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்கள் கொடக் மகேந்திராவில் நீங்கள் ஒரு இன்சூரன்ஸ் போடணும். அதை பேஸ் பண்ணி நாங்கள் ஒரு பர்சனல் லோன் உங்களுக்கு நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சரி, ஓகே, இது ஒரு உண்மையாக தான் இருக்கும் போல், பேங்க் பேர்லாம் சொல்கிறாங்களே, அப்போ வந்து உண்மைதான் அப்படின்னு நினச்சிட்டேன். வந்து நினச்சிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு என்ன பண்ணிட்டேன்னா, என்னோடய ஐடி ப்ரூஃபு, என்னோடய பேங்க் பாஸ்புக்கு, ஆதார் கார்டு, இந்த மாதிரி என்னோடய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே அவங்களுக்கு நான் முதல்ல எடுத்தோடனே சென்ட் பண்ணிட்டேன். சென்ட் பண்ணிட்ட பிறகு அவங்க என்ன பண்ணாங்க, எல்லாமே பார்த்துட்டு, சார் உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் லேக்ஸ் எலிஜிபிள் இருக்குது, உங்களுக்கு ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பண்ணலாம்னு சொன்னதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஓகே, நமக்கு ஒரு எக்ஸைட்டிங் தானே அந்த டைமில். எனக்கு ஒரு சின்ன கடன் இருந்தது. ஓகே, இது இந்த டயத்தில் நமக்கு வந்து ஒரு சின்ன கடன் இருந்தது. ஓகே, இது வந்துருச்சுன்னா நம்ம அந்த கடனை வந்து நம்ம அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சார் உங்கள் பேரில் ஒரு இன்சூரன்ஸ் இருக்கு, இன்சூரன்ஸ் எடுத்து அந்த இன்சூரன்ஸ் பேஸ் பண்ணி அந்த டாக்குமெண்ட் வச்சு தான் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு நீங்கள் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கட்டணும். ஓகே சார், நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சொன்னதுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் பண்ண முடியும், நீங்கள் டைரெக்டாக கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, நம்ம நான் வந்து பாண்டிச்சேரி சரௌண்டிங்கில் தான் இருக்கேன். அதனால் வந்துட்டு நான் என்ன சொன்னேன்னா, டேரெக்டாக நமக்கு அங்கேயே ஒரு பிரான்ச் இருக்குது, கொடக் மகேந்திரா பிரான்ச் நமக்கு இருக்குது, நம்ம அந்த பிரான்ச்சில் போயிட்டு நான் கட்டலாமா சார் அப்படின்னு கேட்டேன். கேட்டதுக்கு இல்லை இல்லை சார், அந்த மாதிரி நீங்கள் கட்ட முடியாது, நாங்கள் ஆன்லைனில் வந்து ஒரு கியூஆர் அனுப்புகிறோம், அதில் தான் நீங்கள் போட்டு கட்ட முடியும் அப்படின்னு சொன்னேன். எனக்கு ஒரு சின்ன யோசனை, ஆனால் நான் கட்டலை. அப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா, அ ஒரு ஒரு அதிர்ஷ்டவசமா எனக்கு வந்து கோடக் மஹிந்திரா ஸ்டாஃப் நம்பர் வந்து என்கிட்ட இருந்துச்சு என்கிட்ட. நாங்க அதில வந்து ஒரு அக்கவுண்ட் வந்து மெயின்டெயின் பண்ணிட்டு இருந்தோம். அதனால அந்த ஸ்டாஃபோட நம்பர் என்கிட்ட இருந்துச்சு. அவர்ட்ட எதுக்கோ கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்ட்ட கால் பண்ணி நாங்க வந்து கேட்டோம். கேட்கும்போது அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, சார் இந்த இந்த மாரி ஒரு ஸ்கீம் வந்து நம்மள்துல கிடையாது. இதுவரைக்கும் நாங்க கேள்விப்படல. இருந்தாலும் நான் உங்களுக்காக வந்து விசாரிக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் குடுங்கன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் விசாரிச்சு, அ இந்த மாரி ஒரு ஸ்கீம் வந்து இல்ல சார். மேனேஜர் லெவல்லயும் பேசி அந்த மாரி ஒரு ஸ்கீம் நம்ம இதில கிடையாது. இது ஃபுல்லா ஃபேக் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்ல சார். இல்ல சார், அவங்க அப்படி கன்ஃபார்மா சொல்றாங்க. ஆ கண்டிப்பா கிடைச்சிரும்ன்றாங்க. இப்போ த்ரீ டேஸ்ல வந்து உங்களுக்கு அக்கவுண்ட்ல கிரெடிட் ஆயிடும்ன்றாங்க. நான் அதுக்காக சார் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து அவரு எனக்கு ஒரு சில விஷயங்கள் சொன்னார். நீங்க வந்து அவங்க என்ன பிரான்ச்சு, எந்த எந்த பிரான்ச்லேருந்து பேசுறாங்க, அவங்க பேர் என்ன, அத மட்டும் கேளுங்க. நான் கன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதே மாரி அவங்க எந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுறாங்க. நான் கேட்டு ஒரு லோன் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுறதா சொன்னாரு. ஆ சென்னை பெருங்குடி பிரான்ச்லேருந்து பேசுறதா சொன்னாரு. சரி ஓகே, அதான் அப்படியே கேட்டு நான் அவர்கிட்ட தான் ஃபார்வர்ட் பண்ணேன். ஃபார்வர்ட் பண்ணதுக்கு அவரு என்ன பண்ணிட்டாருன்னா, ஆ விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சு சொல்லுங்க. சார், பெருங்குடியில நம்ம பிரான்ச் இருக்கு. ஆனா இந்த மாரி ஒரு ஸ்டாஃப்பு இந்த பேர்ல கிடையாது. அதே மாரி நம்ம லோன் செக்ஷன்ல இந்த மாரி லோன் நாங்க பண்றது கிடையாது. பண்ணதாவும் இல்ல, பண்ண போறதாவும் இல்ல. இப்போ இப்போ வரைக்கும் அந்த பிளான்ன்றது ஒண்ணு வந்து இல்ல அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாரு. சரி அப்படியா சார், ஓகே சொல்லிட்டு இந்த கால வந்து நீங்க கட் பண்ணிடுங்க. ஆ இத வந்து நீங்க இதுக்கப்புறம் வந்து தொடர்ந்துக்காதீங்க சார். ஆ நீங்க தப்பிச்சுக்கங்க. நீங்க இதில ஸ்கேம்ல மாட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து அவர் வந்து ஒரு சின்ன அறிவுரை சொல்லிட்டாரு. ஓகே, நம்மள வந்து ஒருத்தர் வந்து சேவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு இதுலேருந்து நான் கட் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன். ஆ வெளிய வந்துட்ட பிறகு அவரு மறுபடியும் எனக்கு கால் பண்றாங்க. மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணிட்டே இருக்கும்போது நான் கால் எடுத்து, "இல்ல சார், நான் எனக்கு விருப்பம் இல்லன்னா விட்டுருங்க" அப்படின்னு சொல்லிட்டேன். "இல்ல சார், நாங்க கன்ஃபார்மா வாங்கி தருவோம். த்ரீ டேஸ்ல" என்ன வந்து கன்வின்ஸ் பண்றாரே தவிர, நான் கேட்கறது அவர் புரியல. ப்ரூஃப் குடுக்க சொன்னேன். அவரோட ஐடி கேட்டேன், குடுக்கல. அ உங்களோட ஆதார் குடுங்கன்னா குடுக்கல. எதுவுமே குடுக்கல. நான் மட்டும் குடுக்கணும்னா எப்படி குடுக்க முடியும்? அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் வந்து நான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அ அதுலருந்து இன்னும் ஒரு ஒரு பதினஞ்சு, இருபது நாள் கழிச்சு, அ மறுபடியும் இந்த கால் வருது எனக்கு. அந்த கால்ல வந்து ஒரு லேடீஸ் பேசுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அ ஸ்ரீராம் லைஃப் இன்சூரன்ஸ்லேருந்து நாங்க கால் பண்றோம். உங்களுக்கு வந்து அ லோன் வந்து எலிஜிபிள் இருக்கு. அ டூ லேக்ஸ்லேருந்து தேர்ட்டி லேக்ஸ் வரைக்கும் நாங்க குடுக்குறோம். உங்களுக்கு எவ்வளோ சார் தேவைப்படும்?
சரி ஓகே. நான் என்ன பண்ணேன், எனக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நமக்கு ஏற்கனவே ஒரு இது இருக்கு பார்த்தீங்களா? அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டுமே பே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஓகே நான் scam தான் அப்படின்னு நினச்சிட்டே நான் கரெக்டாக பேசுகிறேன். அவங்க கேட்டது வந்து, ஓகே மேடம் நான் எல்லாமே அனுப்புகிறேன். ம் நீங்கள் எந்த பிரான்ச்சு அப்படின்னு கேட்டேன். அவங்க பெருங்குடி பிரான்ச்சு சென்னையிலேருந்து பேசுகிறாங்க. சார் இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, கொடக் மகேந்திரா பெருங்குடி பிரான்ச்லேருந்து பேசுகிறது, ஸ்ரீராம் லைஃப் இன்சூரன்ஸு பெருங்குடி பிரான்ச்லேருந்து பேசுகிறாங்க, எல்ஐசிலேருந்து பெருங்குடி பிரான்ச்லேருந்து பேசுகிறாங்க. அதை மட்டும் இல்லை, அப்போ இந்த scam வந்து பெருங்குடியில் ஏதோ ஒரு அந்த அதை சுற்றி ஏரியாவில் இருந்து தான் அது நடக்குதுன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஓகே, இது வந்து நம்ம இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேடிஸ் கிட்ட வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்க, நீங்கள் அதில் வந்து என்ன ஒர்க் பண்ணுறீங்க உங்கள் டீட்டெயில்ஸ் கொடுங்கன்னு அவங்க எதுவுமே கொடுக்கல. நான் ஸ்டாஃப் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வந்து சொல்லிட்டாங்க. அவங்களோட ஃபோன் நம்பர் கூட நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அதனால் நான் சொல்லலை. அவங்க பேர் வந்து பிரீத்தின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து நான் பேசின ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு இருக்குது. அதை வந்து நான் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன் பார்த்தீங்களா, அதை கேளுங்களேன்.
இன்சூரன்ஸ் போட்டு அதுலேருந்து கிளைம் பண்ணி தான் நாங்கள் வந்து லோன் கொடுக்குறோம் அப்படின்றத நீங்கள் ஃபர்ஸ்ட் மென்ஷன் பண்ணிடுங்க எல்லாருக்குமே. ஓகேங்களா? இது ஸ்கேமாக போயிட்டு இருக்கு. நான் வந்து
சார் நாங்கள் ஃபேக்காலாம் சொல்லலை சார், இருக்கிறத நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம், ஓகேங்களா? டேரெக்டாக பண்ண முடியாத அளவுக்கு ஆன்லைனில் பண்ணுறதுனால தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு ஓகே நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லை வேண்டாம்னு சொல்லிட்டா நீங்கள் ட்ராப் பண்ணிக்கலாம் சார். எந்த யூடியூப் சேனல்?
அவங்களுக்கே வந்து அவங்க செய்கிற வேலை வந்து தப்பா தப்பு இல்லையான்றது தெரியாமல் வந்து ஸ்டாஃபுங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நான். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்கக்கிட்ட நான் பேசிட்டு அவங்கக்கிட்ட நான் பேசிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அவங்கக்கிட்ட வந்து நான் வந்து
உங்களுக்கு தெரிஞ்சது உங்களுக்கு சொல்கிறத வச்சு நீங்கள் சொல்லிக்கிறீங்க மேடம்.
பேசியிருக்கேன் பாருங்க.
நான் கிட்டத்தட்ட இதே மாதிரி ஃபோர் பேங்க்ஸ் பார்த்துட்டேன். ஓகேங்களா? நீங்கள் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு கிடையாது. எனக்கு இதுக்கு அப்புறமும் கால் வரும். கொடாக் மகேந்திராவில் டேரெக்டாகவே சென்னை பிரான்ச்லேருந்து கால் பண்ணாங்க. டேரெக்டாகவே போனேன் நான். அந்த மாதிரி ஒரு இதுவே ஸ்கீமே கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, உண்மைதான், நாங்கள் ஆன்லைன்லேயே ப்ராசஸ் பண்ணுறோன்னு. உண்மைதான், இன்சூரன்ஸ் உண்மைதான். நான் இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த இன்சூரன்ஸ் வச்சு நீங்கள் லோன் கொடுக்குறன்ற பார்த்தீங்களா, அதை தான் நான் ஸ்கேம்ன்றேன். இன்சூரன்ஸ் வச்சு லோன் கொடுக்குறவங்க அதே இன்சூரன்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் என் பேரில். பதினாலு லட்ச ரூபாய்க்கு இன்சூரன்ஸ் நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு பண்ணுறீங்களா? முடியுமா? இப்போ இப்போ நான் தேர்ட்டி தௌசண்ட் கட்டினா நீங்கள் எனக்கு வந்து ஃபைவ் லேக்ஸ் இன்சூ லோன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க மேடம். ஓகே, தேர்ட்டி தௌசண்ட் நான் நாளைக்கே கட்டுறேன். நீங்கள் எனக்கு கேரண்டி கொடுக்க முடியுமா ஃபைவ் லேக்ஸ் எனக்கு கொடுக்குறீங்கன்னு?
கேரண்டியா சொல்லுங்க. கேரண்டியா நீங்க கொடுக்க முடியும்னு சொல்லுங்க. எனக்கு எழுத்துப்பூர்வமா எனக்கு லெட்டர் பேட் பண்ண முடியுமா? பண்ண முடியாது உங்களால. ஓகேங்களா? இல்ல இது வரைக்கும் யாருக்கு எடுத்து கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்க. இன்சூரன்ஸுக்காக நீங்க வந்து இதை வந்து
இப்போ இதை நீங்கள் கேட்டீங்களா ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு, இது வந்து நான் வந்து அவங்ககிட்ட கேட்குறேன். சரி மேடம், நீங்கள் வந்து நீங்கள் சொன்னது எல்லாமே கரெக்டு தான், நான் ஏற்றுக்கிறேன். சரி, நீங்கள் நிஜமாலே ஸ்கேம் கிடையாது, நீங்கள் வந்து எங்களுக்கு இன்சூரன்ஸ் தான் பண்ணி நீங்கள் லோன் தான் எடுத்து கொடுக்குறீங்க, ஓகே, நீங்கள் எனக்கு கேரண்டி கொடுங்க, நான் நாளைக்கே உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட் நான் கட்டுறேன், எனக்கு கேரண்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாய்ஸ் மெசேஜ் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சோம். அனுப்பிச்சதுக்கு அவங்க ரிட்டன் பதில் எதுவுமே வரல. அவங்க எனக்கு ரிட்டன் ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்குறாங்க. சார் ஓகே சார், உங்களுக்கு விருப்பம் இல்லைனா விட்டுருங்க சார், நாங்கள் காலை கட் பண்ணிக்கிறோம். நான் விருப்பம் இல்லைன்னு சொல்லலை, இப்போது நம்ம டீட்டெயில் தான் கேட்குறோம், அவங்க என்னை விட்டு நழுவ பார்க்குறாங்க. சரி ஓகே, இந்த நம்பர்லாம் வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாட்டா இது டாட்டா கேபிட்டல் அதுலேருந்து ஒரு கால் வந்தது, அதையும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி கொடாக் மகேந்திராவும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஸ்ரீராம் லைஃப் இன்சூரன்ஸும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பேசிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இன்னைக்கு ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே எனக்கு ஸ்ரீராம்லேருந்து கால் வருது. அவங்க வந்துட்டு அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இதே தான் சொல்கிறாங்க சார். அவங்க வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இதே தான் சொல்கிறாங்க, சார் நாங்கள் பெருங்குடி பிரான்ச்லேருந்து பேசுகிறோம், உங்களுக்கு லோன் வேணுமா? ஓகே, எனக்கு லோன் வேணும் தான் மேடம், என்ன டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க உடனே ஆதார் கார்டு, பேன் கார்டு அப்படின்னு எல்லாமே எக்ஸட்ரா எக்ஸட்ரான்னு கேட்டாங்க. கேட்டுட்டு எல்லாம் கேட்டு முடிச்சோடனே, உங்களுக்கு வந்து எடுத்த உடனே எலிஜிபிள் ஆகாது சார், அதனால் உங்கள் பேரில் ஒரு டாக்குமெண்ட் வேணும், அதனால் நாங்கள் இன்சூரன்ஸ் போட்டு அதை பேஸ் பண்ணி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே மேடம், நீங்கள் எந்த ஊர் எந்த ஊர் எந்த இதுலேருந்து பேசுகிறீங்கன்னு கேட்டதுக்கு, நான் வந்து பெருங்குடி பிரான்ச்லேருந்து பேசுகிறேன் அப்படின்னு. இந்த கொடக் மகேந்திராவிலேருந்து பேசுனார் பார்த்தீங்களா, அவர் பேர் வந்து பார்த்துட்டிங்கன்னா சுரேஷ் மோகன். அதுதான் இவ்வளோ நேரம் நான் தேடிட்டு இருந்தேன். வாட்ஸ்அப்பில் ஒன்றுமா நான் வச்சுட்டு இருக்கேன், அவங்க கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே நான் ஒன்றும் வச்சுட்டு தான் இருக்கேன் வாட்ஸ்அப்பில். அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொடாக் மகேந்திராவில் ஒர்க் பண்ணுறோம் மேனேஜருன்னு சொன்னார். சுரேஷ் மோகன் அவர் பேர் வந்து. அவர் வந்து ஆனால் இதில் இன்னொரு விஷயம் சார், இதே ஆன்லைனில் பார்த்துட்டு தான் நான் இதுக்கு வந்து நான் அப்ளை பண்ணேன். அப்ளை பண்ணும்போது இவங்க வராங்க. அப்போ ஆன்லைனில் காட்டுறது எல்லாமே ஒரிஜினல் கிடையாது, ஓகேங்களா? இது எனக்காக நான் கற்றுக்கிட்ட பாடம். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒருத்தவங்க ஒரு லோன் தராங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, நம்ம அதை முழுசாக தீர விசாரிக்கணும். இப்போ மகளிர் குழு லோன் சொல்கிறாங்க. அந்த லோன் பார்த்துக்கிட்டிங்கன்னா லேடிஸ் பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க வீட்டுக்கு வராங்க, டாக்குமெண்ட்லாம் கலெக்ட் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வர வச்சு காசு கொடுத்து அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? அதில் எந்த வித முன்னாடி அட்வான்ஸ் பேமெண்ட் மாதிரியோ எதுவுமே நம்ம வாங்குறதில்ல, கொடுக்குறது கிடையாது. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி வந்து சுத சுய உதவி குழுக்கள் வந்து இருக்குது. அதேமாரி பேங்க்லேயுமே இருக்குது, பர்சனல் லோன் பேங்க்லேயுமே இருக்குது. நமக்கு தேவைப்படும் போது நம்ம பேங்க்ல போய் விசாரித்து வாங்கணும். டைரெக்டாக அப்ரோச் பண்ணுறத கூட இந்த பீரியடில் இருக்கவங்க யாராவது இந்த விஷயமா ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்னா சென்னை பெருங்குடி பிரான்ச் சைட்லேருந்து தான் இந்த ஸ்கேம் வந்து போய்கிட்டு இருக்கா அப்படின்ற டவுட் இருக்குது. டவுட்ன்றதை விட கன்ஃபார்ம் பண்ணி சொல்கிறாங்க, அவங்க பெருங்குடின்றே பேசுகிறாங்க. அப்போ இது ஸ்கேம்னே தெரியாமல் நிறைய பேர் அந்த ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியும். இது நிஜமாலே இன்சூரன்ஸ் பிடிக்கிற ஒரு ஒர்க் தான் அப்படின்னா இந்த லோன் தரேன்னு சொல்லி அதை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. சார் நீங்கள் இந்த இன்சூரன்ஸ் போடுங்க, உங்களுக்கு இதனால் இந்த பெனிஃபிட் இருக்குது, இதனால் உங்களுக்கு லைஃப் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படி சொல்லி கூட நம்ம இன்சூரன்ஸ் போடலாம்ல. லோன் தரோம், அது தரோம். இப்போ ஒரு ஆவரேஜ் பர்சன் அவன் ஒரு மூணு லட்ச ரூபா கடன் வச்சிருக்கான்னு வச்சுக்கோங்க. நாங்கள் லோன் தரோம் சார், உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா லோன் தரோம், நீங்கள் ஒரு பதினஞ்சாயிரம் நீங்கள் இப்போ முன்பணம் கட்டினீங்கன்னா உங்கள் பேரில் நாங்கள் இன்சூரன்ஸ் எடுத்து அதில் மூலம் லோன் தரோம்னு சொல்லிட்டாங்க. இப்போ அவரால் பதினஞ்சாயிரம் கட்ட முடியாது. ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலை இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் வீட்டில் இருக்கிற ஒய்ஃபோட ஏதோ ஒரு நகையோ கூட எடுத்துகிட்டு போயிட்டு நமக்கு இந்த பதினஞ்சாயிரம் கட்டினா அந்த மூணு லட்சம் கிடைக்குமே, நம்ம கடன் அடைச்சிடலாமே அப்படின்னு நினச்சிட்டு செய்வாங்க. அப்போ அந்த மாதிரி ஆட்களோட நிலைமை என்னன்னு யோசிச்சுப்பாங்க. இருக்கப்பட்டவன் செஞ்சிட்டானா அவனுக்கு பத்து ரூபா இருபது ரூபான்றது சும்மா. இல்லாதவன் அந்த பத்து ரூபா இருபது ரூபான்னு ரெடி பண்ணி கட்டிட்டு வரலன்னும் போது அவன் அதுலயே உடஞ்சிருவான் சார். இது தேவையில்லாத ஒரு பெரிய ஸ்கேமா இருக்கு. நான் இதை ஏற்கனவே நான் போடணும்னு நினைச்சேன். இது ரொம்ப டிலே தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் இதுக்கு மேலே டிலே பண்ணக்கூடாது. ஏன்னா ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடி எனக்கு இந்த கால் வந்த உடனே தான் நான் உட்காந்துட்டேன். ஓகே, இதை கண்டிப்பாக நம்ம இதை பேசி இதை நம்ம போடணும். நம்மளால முடிஞ்சது எத்தனையோ ஸ்கேம் நம்ம இந்த யூடியூப்ல பார்க்குறோம், இதையும் நம்ம பண்ணிக்கணும். உங்களுக்கு நான் வந்து சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான், லோன் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை இன்சூரன்ஸ் பேஸ்ல நாங்கள் தரோம்னு சொல்லிட்டு பேசுற எந்த எல்லாமே ஃபேக். ஏன்னா நான் விசாரிச்ச வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் கிடையாதுன்னு சொல்றாங்க. எல்ஐசியில மட்டும்தான் அந்த மாதிரி பண்றாங்கன்றதை கேள்விப்பட்டேன். அதுவும் எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியாது, நம்ம டைரெக்டாக போய் விசாரிக்கல. ஆஹ் அதே மாதிரி ஸ்ரீராம் லைஃப் இன்சூரன்ஸ்ல அந்த மாதிரி ஒரு இது கிடையாது. ஏன்னா என் நான் ஏற்கிட்டே வந்து ஸ்ரீராம் லைஃப் இன்சூரன்ஸ்ல இன்சூரன்ஸ் கட்டிட்டு இருக்கேன். அது மூலயமா அந்த மேனேஜர் மூலயமா பேசுனதுல எனக்கு இது தெரிஞ்சுது. கொடாக்ல ஸ்டாஃப் நமக்கு நம்பர் தெரியும், அவர்கிட்ட பேசுனது மூலியமா இது தெரிஞ்சுது. இப்போ தெரியலன்னா நான் தெரியலன்னா இந்த ஸ்டாஃப் நம்பர் கூட எனக்கு தெரியாம இருந்துச்சு அப்படின்னா நான் அந்த டுவெண்ட்டி தௌசண்ட் ரெடி பண்ணி கட்டிருக்கேன்.
இன்னைக்கு நான் ஏமாந்து இருப்பேன்றத வந்து நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஏமாறாமல் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரி யாருமே ஏமாந்துடாதீங்க. அவசரப்பட்டு கொஞ்சம் நல்லா ஒரு யோசிச்சு, இந்த ஆன்லைனை பொறுத்த வரைக்கும் யோசிச்சு இறங்குங்க. காசு யாரும் சும்மா கொடுக்க மாட்டாங்க, சும்மா கொடுக்க மாட்டாங்க. கூப்பிட்டு உடனே கூப்பிட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால கொஞ்சம் தெளிவாக இருந்து யார்கிட்ட வாங்குறோம், எவ்வளோ வாங்குறோம், என்ன வட்டி எல்லாமே தெரிஞ்சு காசை வாங்கணும். ஓகேங்களா? கொடுக்குறாங்கன்றதுனால வாங்கிட வேணாம். நிறைய குடும்பங்கள் இந்த கடனால் அழியிறத நம்ம எவ்வளோ பார்க்குறோம் டெய்லி நியூஸில். அதனால வந்துட்டு இதை இதை நிறுத்தணும்னா முத வேலை நம்ம கிட்ட தான் இருக்கு. நம்ம தான் வந்து உஷார்த்தன்மையோடு இருக்கணும். ஓகேங்களா? கஷ்டம் யாருக்கு தான் இல்லை, என்ன பண்ணுறது? ஆனால் நம்ம கஷ்டத்தை பேஸ் பண்ணி நிறைய ஸ்கேம்கள் நடக்குதுன்னும் போது அது இன்னும் கஷ்டமாக இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு உயிர் காலம் வரும்னு நான் நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே வந்து இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு, நீங்களும் இந்த ஸ்கேம்லாம் மாட்டியிருக்கீங்க அப்படின்னா அதை கமெண்ட் மூலயமா எங்களுக்கு வந்து தெரியப்படுத்துங்க. உங்கள் கமெண்டை பேஸ் பண்ணி உங்களுக்கு என்ன நடந்துச்சோ அதையும் கூட நாங்கள் வீடியோவில் சேர்த்து சொல்லி நாங்கள் அதை வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்றுவோம் ஏற்படுத்துவோம். ஓகேங்களா? ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எதுவுமே பொய் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல் தான். என்கிட்ட ஒரு சில ஃபோட்டோஸ்லாம் கூட இருக்குது, அதை எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு நான் பார்க்குறேன். அதே மாதிரி அவங்க பேசின ஆடியோ ரெக்கார்டும் இருக்குது, அதெல்லாம் வச்சுருக்கேன் நான். இருந்தாலும் எல்லாமே காட்டலாமான்னு எனக்கு தெரியல. ஒரு அவேர்னஸ் மட்டும் நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னு அப்படின்னு இருக்கிறதுக்காக அவேர்னஸ் மட்டும் நான் கொடுத்தேன். ஓகேங்களா? ரொம்ப சேஃபாக இருங்க. இந்த மாதிரி வந்து ஸ்கேம் பண்ணுறவங்க யாரையும் நம்பாதீங்க. ஓகே, நம்ம காவல்துறை வந்து நம் நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க. இது வந்து ஆன்லைன் மூலயமா வர்றது ஸ்கேம், நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஆனால் எல்லாரும் பண்ணுறோம் அந்த வேலையை. ஆசைகள் யாரை விட்டுதுன்ற மாதிரி நம்ம ஆசையினாலேயே நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இது வேணாம், இதை விட்டுடலாம், உழைப்போம், முன்னேறுவோம். அப்படியே நமக்கு கடன் தேவைப்பட்டாலும் கண்ணெதிரில் பார்க்குறவங்க கிட்ட கை நீட்டி காசு வாங்கிக்கோங்க, திருப்பி கொடுங்க. கம்மியான வட்டிக்கு வாங்கிக்கிங்க, திருப்பி கொடுங்க. ஓகேவா? மற்றபடி இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் நம்ம வந்து விழ தேவையில்லை. ஓகேங்களா? நம்ம சம்பாதிக்கிறது நாம சாப்பிட்றதே பத்தலை, அடுத்தவனுக்கு நம்ம தெரியாதனமா தூக்கி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இதெல்லாம் மனசுல வச்சுக்கங்க. எல்லாருமே வந்து இந்த எல்லாருமே வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க இந்த மாதிரி ஸ்கேமில். இவன் ஆன்லைனில் பார்க்குறது எல்லாமே வந்து ஒரிஜினல் கிடையாது, மோஸ்ட்லி ஃபேக் ஃபேக் ஃபேக்கு தான். ஓகேவா? நன்றி நன்றி நன்றி.